ரமதான் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா ஜாஅ ரமதான் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னah வகுல்லிகத் அப்வாபுன் நார் வசுஃபிதத்திஷ் ஷயாத்தீன். ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தினுடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே ரமதானுடைய சிறப்பை பற்றி அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமதானை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நாம் என்ன துஆ செஞ்சாலும் கபூல் ஆகும். நம்முடைய ஒவ்வொரு நன்மைக்கும் அல்லாஹ் எழுபது மடங்கு அதிகமாக தருகிறான். ஒரு நஃபில் செய்தோம் என்று சொன்னால் ஒரு ஃபர்ல செய்யக்கூடிய நன்மை, ஒரு ஃபர்ல செய்தோம் என்பதாக சொன்னால் எழுபது ஃபர்ல செய்யக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமதானுடைய மா மாதங்களில் வாரி வழங்க இருக்கிறான். எனவே அதிக அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டும், சரியாக நோன்புகள் நோக்க வேண்டும், சரியாக தராவீஹ் தொழுக வேண்டும், குர்ஆனை இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக ஓத வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அமல் செய்வதற்காக கபூல் செய்தருள்வானாக. ஆமீன்.